வணக்கம் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பத்து இனியவை கூறல் குரல் தொன்னூற்று ஒன்று இன்சொலால் ஈர அலையி செம்பொருள் கண்டார்வை சொல் விளக்கம் அறமறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாமல் வருவதே இனிய சொல் குரல் தொன்னூற்று இரண்டு அகனமர்ந்து ஈதலின் முகனமர்ந்து இன்சொலனாகப் பெறின் விளக்கம் முகம் மலர்ந்து இனிமையாக பேசுவது அகம் குளிர்ந்து ஒன்றை கொடுப்பதை விட மேலான பண்பாகும் குரல் தொன்னூற்று மூன்று முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்னதை அறம் விளக்கம் முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களை கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும் குரல் தொன்னூற்று நான்கு துன்புருவும் தூவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறுவும் இன்சுல் அவர்க்கு விளக்கம் எவரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுபவர்க்கு துன்பம் தரும் வறுமை வராது குரல் தொன்னூற்றி ஐந்து பணிவுடைய ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்று பிற விளக்கம் அடக்கமான பண்பும் இனிமையாக பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது குரல் தொன்னூற்றி ஆறு அல்லவை தேய பெருகும் நல்லவை இனிய சொல்லின் விளக்கம் பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிமையுடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும் குரல் தொன்னூற்று ஏழு நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பெண் தலை சொல் விளக்கம் நன்மையான பயனை தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து விலகாத சொற்கள் அவற்றை கூறுவோர்க்கும் இன்பத்தையும் நன்மையையும் கூடியவை ஆகும் குரல் தொன்னூற்றி எட்டு சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் மன துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் பிறகும் புகழை தரக்கூடியதாகும் குரல் தொன்னூற்றி ஒன்பது இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ மண் சொல் வழங்குவது விளக்கம் இனிய சொற்கள் இன்பத்தை வழங்கும் என்பதை உணர்ந்தவர் அதற்கு மாறாக எதற்காக கடும் சொற்களை பயன்படுத்த வேண்டும் குரல் நூறு இனிய உளவாக இன்னாத கூறல் கணீர்ப்ப காய்கவண்ட் விளக்கம் இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனிகள் இருக்கும்போது அவற்றை விட்டு காய்களை பறித்து தின்பதை போன்றது மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்